அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் சொல்ல போகிற பதிவு என்னங்கன்னா, இப்போ கிராமத்தில் எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்காங்க. ஆனால் வந்து அவங்க டவுனுக்கு அவர் பையன் சென்னைக்கு கூப்பிட்டு போயிருக்காப்புல. அவங்க அப்படி இருந்து நாங்கள் வரல, இந்த கிராமமே எங்களுக்கு போதும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வயசான காலத்தில் அவங்களுக்கு முடியல, 70 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு ஐயாவுக்கு, அம்மாவுக்கு 70 வயசாச்சு. அதனால் என்ன பண்ணுறது, அவங்களால வேலையும் செய்ய முடியல. காலெல்லாம் ரெண்டு பேர்த்துக்குமே கால் கொஞ்சம் வீக்கம் இருக்குது, அதனால் முடியாமல் இருந்தது. அது போக காடு தோட்டம் இருக்குது, வீடெல்லாம் இருக்குது, எப்படி விட்டுட்டு வர்றதுனே பையன்கிட்ட வரல வரலன்னு சொல்லியிருக்காங்க. சரி ஒரு டைம் வந்து பாருங்கள் அப்படின்ட்டு போய் கூட்டிகிட்டு போய், நீ இங்கே இருக்க வேண்டாம்னு பையன் வந்து கூப்பிட்டு போயிடுறாரு. பையன் வந்து கூப்பிட்டு போய் ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் இருக்கிறாங்க. அவங்களால வந்து அங்கே இருக்க முடியல. ஏன்னா அந்த கிராமத்துலேயே இருந்துட்டு அந்த டவுன் ஏரியா பழக்க வழக்கமெல்லாம் எதுவுமே பிடிக்கல. நல்ல வீடு வசதி இருக்குது, கவனிக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்களால அந்த ஊரில் இருக்க முடியல, அந்த சென்னையில் இருக்க முடியல. மறுபடியும் அந்த கிராமத்துக்கே வரணும்னு வந்துடுறாங்க. ஏன்னா கிராமத்தில் இருந்து போட்டு, பிறந்த ஊரில் இருந்து போட்டு அந்த ஊரில் போய் எங்களால் இருக்க முடியாது சாமி அப்படின்ட்டு வந்துட்டாங்க. ஏன்னா அந்த அந்த தோட்டங்காடெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விற்றுட்டு கொஞ்சமாக வச்சுருக்காங்க, அவங்க வருமானத்துக்கு அளவாக வச்சுட்டு இருக்காங்க. இருந்தாலும் வந்து அந்த டவுன் வந்து அவங்களுக்கு பிடிக்கல. நம்ம கிராமத்தில் சொந்த ஊர், பிறந்து வளர்ந்த ஊரில் இந்த அளவு நம்ம இருந்து ஓட்டி இனி போய் சாகிற காலத்தில் போய் அங்கே இருக்கிறதா அப்படின்ட்டு மறுபடியும் நாங்கள் செத்தா இந்த மண்ணோடையே செத்து போகிறோம், அதனால் நான் இங்கே வரமாட்டேன்னு பையன்கிட்ட அடித்து சொல்லிட்டாங்க. பையனை நான் கேட்டேன், ஏப்பா நீங்கள் நல்லா வச்சுருப்பீங்களா இல்லையா, எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, நீங்கள் நல்லா கவனிச்சிருந்தா அவங்க அங்கேயே இருந்திருப்பாங்களா அப்படின்னு சொல்கிறோம். அதெல்லாம் இல்லைங்கம்மா, அந்த மாதிரி இல்லை, அவங்களுக்கு வந்து நாங்களாம் நல்லா கவனிச்சது, வீடெல்லாம் வசதியாக தனியாகவே கொடுத்துட்டோம், அந்த மாதிரி இருந்து இந்த கிராமத்தில் தான் இருக்கணுங்கிறாங்க. இந்த எங்ககிட்ட கேட்குறாப்புல அந்த பையன் என்ன கேட்குறாப்புல, இந்த ஊரில் என்ன தான் பொக்கிஷம் போட்டு கிடக்குதோ தெரியல, அவங்களுக்கு என்ன பொக்கிஷம் ஏதாவது இருக்க மாட்டிருக்குது, அதனால தான் இந்த ஊர்லேயே இருந்து இந்த ஊர்லேயே சாகணுங்கிறாங்க அப்படின்னு எங்கிட்ட சொன்னாப்புல. அந்த பையன் சொல்கிறது பார்த்தா சங்கடமாக தான் சொல்கிறாப்புல. நல்லா கவனிப்பாப்புல அந்த பையன், நல்ல பையன், எங்களுக்கு தெரிஞ்சு அப்பா அம்மாவை ரொம்பவுமே நல்லா கவனிக்கிற பையன்தான். ஆனாலும் வந்து இவங்க பெரியவங்க போய் அங்கே இருக்க மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு பார்க்குறக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் வயசான காலத்தில் நம்ம வந்து முடியலைன்னா நம்ம நம்ம வேலைகளை நம்மளே செஞ்சு ஓரளவுக்கு முடிஞ்ச அளவு செஞ்சுட்டு நம்ம ரொம்பவுமே முடியலைன்னா அப்புறம் பார்த்துக்கலான்னு இருக்கணும். ஆனால் அவங்க முடியாமல் தான், அவங்கள முடியாமல் தான் பையன் கூப்பிட்டு போனாப்புல. ஆனாலும் அங்கேயும் இருக்க முடியல. அவங்கள விட்டுறணும். பெரியவங்களை வந்து எங்கே இருக்கிறதுக்கு சந்தோஷமாக இருக்கிறாங்களோ அந்த மாதிரி அவங்கள விட்டுறணும், அதுதான் நல்லது. அதை தான் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.